அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நன்னூல் எழுத்ததிகாரத்தில் பதவியல்ல பகுபதத்தோட உறுப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் ஆறு இருக்குது. பகுபதத்தோட உறுப்புகள் மொத்தம் ஆறு இருக்குது. அது என்னன்னு பார்த்தோன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு. அது பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். இந்த ஆறும் தான் பகுபத உறுப்புகள். இந்த ஆறு உறுப்புகளில் ரெண்டு உறுப்புகள்ல இருந்து ஆறு உறுப்புகள் வரைக்கும் எத்தனை வே எத்தனை வேணாலும் கொண்டு சொல் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவற்றுள் இரண்டு முதல் ஆறு ஈரான உறுப்புகளை கொண்டு சொற்கள் அமையும். இப்போ பகுதி விகுதி மட்டும் அமையும். அப்படி இல்லைன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் ஆறும் அமையும். இதில் ஒன்று ரெண்டு குறைஞ்சு கூட வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இவற்றுள் இரண்டு முதல் ஆறு ஈரான உறுப்புகளை கொண்டு சொற்கள் அமையும். இதை நூற்பா நூற்றி முப்பத்தி மூணு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் ஆறினும் ஏற்பவை முன்னி புணர்ப்ப முடியும் எப்பதங்களும். அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் இந்த ஆறில் ஆறையும் பெற்றும் வரும், அப்படி இல்லை ஒன்று ரெண்டு குறைஞ்சு வரும். இதுதான் பதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா பொன்னன். பொன்னன் அப்படிங்கிறத பிரித்தோன்னா பொன் கூட்டல் அன் அப்படிங்கிறதுல பொன் பகுதி, அன் அப்படிங்கிறது விகுதி. அதுலேயும் ஆண்பால் வினைமுற்று விகுதி வந்து அன். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு உறுப்புகள் மட்டும்தான் வந்திருக்கு. அதுவே அடுத்ததாக வந்தனன் அப்படிங்கிறத பார்த்தோன்னா வா அப்படிங்கிற சொல் தான் இங்கே என்னவா மாறி இருக்குன்னா வான்னு குறுகியிருக்கு. அடுத்தது இத்து வந்து இந்தா மாறி இருக்கு. இத்து கூட்டல் அன் கூட்டல் அன், அதாவது வா வந்து மா வாவா குறுகியிருக்கு, ப்ளஸ் இத்து வந்து இந்தா மாறி இருக்கு, இத்து அன் கூட்டல் அன். இதில் ஆறு உறுப்புமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிறது பகுதி, அந்த வா வந்து வா குறிலா குறுகியது வந்து ஒரு விகாரம் அப்படின்னும், இத்து வந்து சந்தி, அந்த இத்து வந்து இந்தா மாறினது, இந்தா திரிந்ததும் வந்து விகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இத்து பார்த்தோன்னா இறந்த கால இடைநிலை, அன் அப்படிங்கிறது சாரியை, அடுத்து அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. இந்த மாதிரி பகுபத உறுப்புகளில் ரெண்டு உறுப்புகள் மட்டும் பெற்று வரும், இல்லை ஆறு உறுப்புகள் பெற்று வரும், இதில் ஒன்று ரெண்டு குறைஞ்சு கூட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே இருக்க நூற்பால பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் மாறினும் ஏற்பவை முன்னி புணர்ப்ப முடியும் எப்பதங்களும். அது அடுத்தது பார்த்தோன்னா பகுதி விகுதிங்கிறது ஆரிய சொல்ல இருந்து வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிறகு பிறகிருதி அப்படின்னும் விகிருதி அப்படிங்கிற ஆரிய சொற்கள் தான் வந்து தமிழில் பகுதி விகுதி என தமிழாயின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகிருதி விகிருதி என்னும் ஆரிய சொற்கள் தான் தமிழில் பகுதி விகுதியாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆறு உறுப்புகளுக்கான விளக்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பகுதி.
பகு பகுதி அப்படிங்கிறது பகுபதத்தோட முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது. பகுதி அப்படிங்கிறது தான் ஒரு முதன்மையான பொருள், அது ஃபஸ்ட் எடுத்தோனே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினை பகுபதத்தின் பகுதி கட்டளையாகவே அமையும். இப்போ பெயர் அப்படின்னா நார்மலாக வரும். அதுவே ஒரு வினைச்சொல்லோட பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டளையாக தான் அமையும். இப்போ வந்தான் அப்படிங்கிறதுல வா அப்படிங்கிறது என்னது? ஒரு கட்டளை சொல். சென்றான் அப்படிங்கிறதுல பகுதிங்கிறது செல் அப்படின்னு வரும். அப்போ அந்த செல் அப்படிங்கிறது ஒரு கட்டளை சொல். அதான் வினையோட பகுபதம், வினை பகுபதத்தோட பகுதி எப்படி அமையும் அப்படின்னா கட்டளையாக தான் அமையும். பகுதி அப்படிங்கிறது முதல்ல வர ஒரு முதன்மை பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது விகுதி பார்த்தோன்னா பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டுவது. விகுதி அப்படிங்கிறது பகுபதத்தோட இறுதியில் வரும். அது எப்படின்னா திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். பகுபதத்தோட இறுதியில் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். அடுத்தது இடைநிலை. இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது தான் வந்து இடைநிலை. இது காலத்தை காட்டும். அல்ல அப்படி இல்லைன்னா அந்த சொல் ஒரு எதிர்மறை சொல்லாக இருந்துச்சுன்னா எதிர்மறைங்கிறத காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைநிலை அப்படிங்கிறது ஒரு பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரும். அது மட்டும் இல்லாமல் காலம் அல்லது எதிர்மறையை காட்டும். அடுத்தது சந்தி அப்படிங்கிறது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே வர ஒரு மெய்யெழுத்து தான் என்ன? சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து தான் சந்தி. அதுவே இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரும். அதுவே பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றது சந்தி. இது ஒரு மெய்யெழுத்து. அடுத்தது சாரியை. சாரியை அப்படிங்கிறது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம் இடம்பெறும் அசைச்சொல் தான் எனது சாரியை. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை. விகாரம் அப்படிங்கிறது நம்ம மேலே பார்த்த பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை இதில் ஏற்படுற மாற்றம் தான் விகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை இவற்றில் ஏற்படுற மாற்றம் தான் என்னது பகு விகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம பகுதிக்கான நூற்பாக்கள் பற்றி பார்க்கலாம். பகுதி அப்படிங்கிறது சொல்லில் முதலில் நிற்கும் உறுப்பு. இது முதநிலையானது, முதநிலை எனவும் கூறப்பெறும். முன்னாடியே பார்த்தோம். பகுதி அப்படிங்கிறது சொ சொல்ல முதல்ல நிற்கிற உறுப்பு முதநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தமிழில் அடிச்சொல் வேர்ச்சொல் எனவும் குறிக்கப்பெறும். இதை வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அடிச்சொல் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பகுதியை அடிச்சொல் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வடநூலார் தாது என கூறுவர். பகுதியை வடநூலார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாது அப்படின்னு சொல்லுவாங்க.
பெயர் சொற்களில் பகுதி, பொருள் முதலான அறுவகை பெயர்களாக அமையும். இப்போ ஒரு பெயர் சொல் வந்துச்சு அப்படின்னா அதில் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு ஆறு வகையான அந்த பெயர்களும் அமையும். அதுவே பகுதி வந்து ஒரு வினைச்சொல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது ஏவலாக அமையும். முன்னையே பார்த்தோம், வினைச்சொல்லாக வந்துச்சுன்னா ஒரு கட்டளை பொருளில் வரும் அப்படின்னா, அது பெயர் சொல்லாக வந்துச்சு அப்படின்னா அதோட ஆறு வகைகளில் ஒரு நாத்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பகுதியை பிரித்து பார்க்க முடியாமல் அமைவது பகுதி. இப்போ பகு பகாபதத்தை எப்படி பிரித்தா பொருள் தராதோ அதே மாதிரி ப பகுபதத்தில் வர பகுதியை பிரித்து பார்க்க முடியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான நூற்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தத்தம் பகாபதங்களே பகுதியாகும். தத்தம் பகாபதங்களே பகுதி. ஏன்னா பகாபதத்தை பிரிக்க முடியாது, பிரித்தாலும் அது பொருள் தராது. அதே மாதிரி தான் பகுபதமும் பகுபதத்தில் வர பகுதியும் என்ன பண்ணாதுன்னா பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா பொன்னன். பொன்னன் அப்படிங்கிறத பிரித்தோன்னா பொன் கூட்டல் அன் அப்படின்னு எழுதலாம். பொன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், பொருட்பெயராக வருதா, அப்போ பெயர் சொல்லோட ஒன்றா பொருட்பெயராக வந்திருக்கு. அடுத்தது செய்யன் அப்படின்னு பார்த்தோன்னா செம்மை கூட்டல் அன், இது ஒரு வினைச்சொல், சாரி இது ஒரு பண்பு சொல். செய்யன் அப்படிங்கிறது செம்மை கூட்டல் அன், இது வந்து பண்பு பெயர் பகுதி. இது ஒரு பண்பு பெயர் பகுதி. செம்மை கூட்டல் அன் அப்படிங்கிறது ஒரு பண்பு பெயர் பகுதி. மூன்றாவது நடந்தான். நடந்தான் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நட கூட்டல் இத்து, இத்து வந்து இந்தா மாதிரி இருக்கு, கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இப்போ நட அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், அப்போ அது வினைப்பகுதி எப்படி வந்திருக்குன்னா ஏவலில் வந்திருக்கு. நட அப்படிங்கிறது ஏவலாக வந்திருக்கு, அப்படின்னா இது வினைப்பகுதி. இப்போ பொன்னன் அப்படிங்கிறது பெயர் பகுதி, செய்யன் அப்படிங்கிறது பண்பு பெயர் பகுதி, நடந்தான் அப்படிங்கிறது வினைப்பகுதி. இன்னைக்கு நம்ம